Hi all, welcome back to Sowmya Mira's kitchen. இன்றைக்கி வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க. ஆப்பம் பண்ண போகிறோம். ஆப்பத்துக்கு கூட தொட்டுக்க பார்த்திங்கன்னா எக் ரோஸ்ட்டும் அப்புறம் பச்சை பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, அது உருளைக்கிழங்கோட சேர்த்து ஒரு குருமா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பம் எப்படி இருக்குது?
டெலிஷியஸ்.
ஆப்ப மாவோட பேட்டர் ரெசிபி வந்து ஏற்கனவே ஒரு ரெசிபியில் நான் போட்டிருக்கேங்க. அந்த லிங்க் நான் இதில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க ப்ளீஸ் அதை பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பச்சை பட்டாணி ஒரு கப்பு எடுத்து முந்தின நாள் நைட்டே நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஏழு டு எட்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டேங்க. இதை வந்து நம்ம குக்கரில் வந்து ரெண்டு விசில் வச்சு வேக விட்டுக்கலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது, குழஞ்சிடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அந்த கடிக்கும்போது அது தன்மை தெரியணும். இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு அவிச்சு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இந்த சைடில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பமா வந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆகி இருக்குதுங்க. பாருங்கள், நல்லாவே வந்து பொங்கி வந்துருச்சு. ஸோ இந்த பொங்கி வந்த மாவை வந்து நீங்கள் ஒரே டயத்தில் அவ்வளோத்தையும் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க இல்லைங்களா? ஸோ கொஞ்சமாக பகிர்ந்து எடுத்து வச்சுட்டு தேவையான தண்ணி இல்லாட்டி பாலோ நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரே மாவை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, புளிச்சிடும் மாவு, ஓகேங்களா? இது ஒரு சின்ன டிப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை ரோஸ்ட்டுக்கு வந்து நம்ம எக் பாயில் பண்ணிக்கலாம், அதுவும் வேக போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன், ஓகேங்களா? தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருஞ்சீரகம் இருக்குது பார்த்திங்களா, சோம்பு, அதை போட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்பைசஸ் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து கல்பாசி. இது வந்து ஃப்ளேவருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீல நில வாக்கில் வந்து ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நீங்கள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா சாட்டே ஆகட்டும். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சாட்டே பண்ணிடுங்க. ஸோ இந்த கடாயில் எக் ரோஸ்ட்டுக்கு நம்ம ஒரு பொடி பொடிக்க போகிறோம், கரம் மசாலா, ஓகேங்களா? இதில் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டார் அனைன்ஸு, அதுக்கப்புறம் கசகசா, ரெண்டு கல்பாசி சேர்த்து நல்லா வதக்கி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து தக்காளி பழம் ஆட் பண்ணணும். இதில் ரெண்டு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா நல்லா ஸ்லிட் பண்ணி போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. மசிஞ்சு வரும்போது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிடுங்க. பச்சை வாசனை போகணும்.
ஸோ நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்க வந்து அந்த மசாலா ஐட்டத்தை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இது வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம், அவ்வளவு வாசனையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த முட்டை ரோஸ்ட்டுக்கு வந்து நம்ம என்னென்ன பவுடர்ஸ் ஆட் பண்ண போகிறோம் பாக் பார்க்கலாமா? ஒரு ஸ்பூன் வந்து தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் வந்து நார்மல் சில்லி. இது வந்து நம்ம பொடிச்சிருக்க வந்து மசால் பவுடர். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சமாக இருக்குது வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக. ஸோ இது எல்லாமே போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சாட்டே பண்ணிடுங்க. அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போகணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை நல்லா பாயில் பண்ண விடுங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உள்ள கன்சிஸ்டன்சியில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது நல்லா கொதிக்கணுங்க. ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடிய நேரத்தில் வந்து முட்டையை வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்லிட்டு போட்டு நீங்கள் எல்லா முட்டையும் இதில் போட்டுருங்க. நீங்கள் வெர்டிக்கலாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஹாரிசன்டலாகவும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். ஸோ போட்டு இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து குக் ஆகணும். ஸோ அந்த கிரேவி அந்த ஐ இது எல்லாமே வந்து அந்த ஸ்லிட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இறங்கணும். ஸோ ஃபைனலாக இதுக்கு ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லாவே திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? செம சூப்பராக இருக்குங்க இந்த எக் ரோஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை வந்து பிச்சு போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஓகேங்களா? இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து தேங்காய் பால் நம்ம சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் சேர்த்த உடனே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து ஆப்பத்து கூட, இடியாப்பத்து கூட, பரோட்டா கடை பயங்கர ஃபேமஸாக போகுங்க. இது செம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபைனலி உங்களுக்கு வேணும்னா ஒரு கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் வந்து நீங்கள் தூவிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எக் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய கிரேவி என்ன பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி பார்க்கலாங்க. இதுக்கு பச்சை பட்டாணி நான் சொன்ன மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஓகேங்களா? அந்த கல்பாசி அது ஒரு பீஸ் மட்டும் போட்டுக்கோங்க வாசனைக்காக. அப்புறம் வெங்காயத்தை வந்து நீள நீளமாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் வெங்காயம் சேர்க்கணும். இதுக்கு நம்ம ஒரு அரைப்பு ரெடி பண்ணலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். நாலஞ்சு வந்து கேஷ்யூ எடுத்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் வந்து கசகசா, ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு, நாலஞ்சு பச்சை மிளகா, அப்புறம் அவிச்ச பட்டாணியை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு வருதுங்க பாருங்கள். ஸோ இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிருங்கங்க, நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். ஸோ இந்த சைடில் பார்த்திங்கன்னா எக் ரோஸ்ட் வந்து செம சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க.
ரெடி டு டேஸ்ட்டுக்கு இருக்குது. ஸோ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பொடிச்சு வச்சுருக்க வந்து கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து half teaspoon chilli powder, half teaspoon வந்து தனியா பவுடர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க பச்சை வாசம் போகுது வரைக்கும். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து நம்ம க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்தாப்புலே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரை வந்துட்டு நல்லா ரின்ஸ் பண்ணி நம்ம அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த மேஷர் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா ஸ்மா மேஷ் பண்ணி விடுங்க. கொதிக்கட்டும் நல்லா. ஃபஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மேஷர் எடுத்து நல்லாவே மேஷ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்ததுங்க. என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு ஜென்ரலாகவே இந்த ஆப்பம், கடலைக்கறி, அப்புறம் உருளைக்கிழங்கு கறி இந்த மாதிரி வந்து எப்போவுமே நான் இது பண்ணுறது தான். இன்றைக்கி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கறி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். சூப்பராக வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஆப்பம் போட்டுக்கலாம். ஆப்பம் வந்து நீங்கள் நான்ஸ்டிக்லேயும் யூஸ் பண்ணலாம், இல்லை இரும்பு கல் நீங்கள் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து செம சூப்பராக வருங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். ஓகேங்களா? ஸோ நல்லா சுற்றிட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. பாருங்கள், இப்போ ஆப்பம் எவ்வளோ சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். சுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க.
ஆப்பம் எப்படிப்பா இருக்குது?
Mmm, delicious.
ஆப்பத்து கூட எக் ரோஸ்ட் அண்ட் பச்சை பட்டாணி கறி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் பண்ணுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபிஸ் தான் இல்லைங்களா? ஸோ Sowmya Mira's சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.